மீண்டுமாக கூட இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதை குறித்து சந்தோஷம். இந்த நாளில் நான் ஒரு சின்ன விஷயத்தை உங்களை ரிமைண்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். நம்ம பார்ப்போம் எபேசியர் புத்தகத்தில் 4வது அதிகாரத்தில் 32வது வசனம். ஒருவருக்கொருவர் தயவாகவும் மன உருக்கமாகவும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவனை உங்களை மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். தேவனுடைய வார்த்தை இன்றைய நாளில் நம்மளோட மன்னிப்பை குறித்து கதைக்குது. தேவன் நம்மளை எப்படி மன்னிச்சிருக்காருன்னு பார்ப்போமா? ஹெப்ரேயர் புத்தகத்தில் 10வது அதிகாரத்தில் 17வது வசனத்தில் அவர் சொல்றாரு, அவர்களுடைய பாவங்களையும் அவர்களுடைய அக்கிரமங்களையும் நான் இனி நினைப்பதில்லை. காட் கிட்ட இருந்து நமக்கு கிடைச்சிருக்க மன்னிப்பு எவ்வளோ வேல்யூ ஆனதுன்னு விளங்குதா? நம்ம அநேக பாவம் செஞ்சு அநேக அக்கிரமங்கள் செஞ்சு அவரை விட்டு அநேகமாக தூரம் போயிட்டும் கூட தேவன் நம்மளை மன்னிச்சிருக்காரு. நமக்கு மறு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. அவரோடு கூட பயணம் செய்ய நம்மளை தேர்ந்தெடுத்திருக்காரு. ஆனால் நம்ம லைஃப்ல நம்ம எப்படியாப்பட்டவங்களா இருக்கோம்? நம்ம மற்றவங்கள மன்னிக்கிறோமா? நம்மளை காயப்படுத்தினவங்களை, நம்மளை வேதனைப்படுத்தினவங்களை ரொம்ப இலகுவா நம்மளால மன்னிக்க முடியுதா? இல்லை. அநேக நேரத்துல இன்னைக்கு கூட நம்ம போராடி கொண்டு தான் இருக்கோம். நம்ம கேள்வி கேட்குறோம், நான் எப்படி அவங்கள மன்னிப்பேன்? அவங்க என்னை எவ்வளவோ காயப்படுத்திருக்காங்க, அவங்க எனக்கு எதிராக எவ்வளவோ செயல் செஞ்சிருக்காங்க, அப்படியாப்பட்ட ஒருத்தவங்களை என்னால் எப்படி மன்னிக்க முடியும்? இந்த மாதிரி நீங்களும் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களா? காட் இந்த நாள் உங்களோட கதைக்கிறாரு. இல்லை, நான் உன் பாவங்களை மன்னிச்சுட்டேன், நான் உன் அக்கிரமங்களை நான் நினைக்கிறது கூட இல்லை, நான் உன்னை இப்படி மன்னிச்சிருந்தேன்னா நீ மன்னிக்கணும். காடை விட்டு நம்ம அநேக நேரம் தூரம் போயிருப்போம். அவருக்கு விரோதமா அநேக காரியங்கள் செஞ்சிருப்போம். இன்னும் ஒரு முறை, இன்னும் முறை, ஒரு முறைன்னு கேட்டு நிறைய தடவை அவரை விட்டு விலகி அவர்கிட்ட இருந்து தூரம் போயிட்டு திரும்ப அவர்கிட்ட வரும்போது அவர் நம்ம ஏற்றுக்கொண்டாரு. அவ்வளோ பெரிய பாவியான நம்மள அவரால் மன்னிக்க முடியும்னா நம்ம லைஃப்ல நம்மளை காயப்படுத்தினவங்களை நம்ம மன்னிச்சுதான் ஆகணும். தேவனுடைய விருப்பமும் நம்மளோட வாழ்க்கையில அதுவாக தான் இருக்கணும். இன்றைய நாளிலும் கூட நான் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். யாரையாவது மன்னிக்க முடியாம கஷ்டங்களோட, கவலையோட, போராட்டத்தோட நீங்க இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்க இந்த நேரத்துல யோசிங்க, காட் என்னை மன்னிச்சாரு, அதனால நான் உங்களை மன்னிப்பேன். காட் எனக்கு ஒரு சான்ஸ் தந்தாரு, அதனால நான் இனி அவங்களோட பாவங்களை, அவங்க எனக்கு விரோதமா செஞ்ச காரியங்களை நினைக்க போறதில்லை. அவர் தந்த அந்த லைஃப்ல அவருக்காக வாழ போறேன், அவருக்கு பிடிச்ச மாதிரி வாழ போறேன். அவர் இதை தான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாருன்னு நம்ம அதை செய்ய போறோம். God bless you. Have a blessed day.